அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவம் வரலாறுலேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, வரலாறு என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? வரலாறு என்ற சொல் ஹிஸ்டோரியா என்ற கிரேக்க சொல்லிலிருந்து பெறப்பட்டது. வரலாறு என்ற சொல் ஹிஸ்டோரியா என்ற கிரேக்க சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இரண்டாவது வினா, ஹிஸ்டோரியா என்பதன் பொருள் என்ன? விசாரிப்பதன் மூலம் கற்றல். ஹிஸ்டோரியா என்பதன் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல். மூன்றாவது வினா, பண்டைய மனிதர்கள் தங்கள் வாழ்க்கை நிகழ்வுகளை பதிவு செய்வதற்காக உருவாக்கியவை என கருதப்படுவதுனா பாறை ஓவியங்கள். நாலாவது வினா, பழங்கால மனிதர்கள் வேட்டைக்கு பயன்படுத்திய விலங்கு எது? நாய். அடுத்தது, அசோகரின் வரலாற்றை பதிவு செய்தவர் யாருன்னா சார்லஸ் ஆலன். அசோகரின் வரலாற்றை பதிவு செய்தவர் யாருன்னா சார்லஸ் ஆலன். ஆறாவது வினா, யாருடைய ஆட்சி காலத்தில் புத்த சமயம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது? அசோகர் காலத்தில். அடுத்த வினா, எந்த போருக்கு பின் அசோகர் போர் தொடுப்பதை கைவிட்டார்? கலிங்க போர். எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கலிங்க போர் கிமு 261. அடுத்த வினா, அசோகர் கலிங்க போருக்கு பின் எந்த மதத்தை பின்பற்றினார்? புத்த மதம். அடுத்தது, வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் யாருன்னா அசோகர். வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர். பத்தாவது வினா, உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு மருத்துவமனை அமைத்தவர் யாருன்னா அசோகர். உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு மருத்துவமனை அமைத்தவர் யாருன்னா அசோகர். 11வது வினா, தேசிய கொடியில் 24 ஆரங்கள் எங்கிருந்து பெறப்பட்டது? சாரநாத் கல்தூண். அடுத்த வினா, சாரநாத் கல்தூணை நிறுவியவர் யார்? அசோகர். சாரநாத் கல்தூணை நிறுவியவர் அசோகர். அடுத்த வினா, தொடக்க கால மனிதன் எங்கு தோன்றினான்? கிழக்கு ஆப்பிரிக்கா. தொடக்க கால மனிதன் கிழக்கு ஆப்பிரிக்காவில் தோன்றினான். அடுத்த வினா, பரிணாம நிலையின் நெருப்பின் பயனை அறிந்திருந்த மனிதன் யார்? Homo erectus. நெருப்பின் பயனை அறிந்திருந்த மனிதன் ஹோமோ எரக்டஸ். 15வது வினா, குரோமக்னான்ஸ் எத்தகைய மனிதர்களாக கருதப்படுகிறார்கள்? நவீன மனிதன். குரோமக்னான்ஸ் நவீன மனிதன். அடுத்த வினா, ஆதி காலத்தில் மனிதர்களின் முதன்மை தொழில் எதுனா வேட்டையாடுதல். ஆதி காலத்தில் மனிதர்களின் முதன்மை தொழில் வேட்டையாடுதல். அடுத்த வினா, ஆதி காலத்தில் மனிதன் நெருப்பை உருவாக்க எந்த கற்களை பயன்படுத்தினான்? சிக்கி முக்கி கல். அடுத்த வினா, மனித வரலாற்றில் முதல் தரமான கண்டுபிடிப்பாக விளங்குவது சக்கரம் கண்டுபிடித்தல். 19வது வினா, ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம் யாருடைய குறிப்புகள்? Charles Masson. Harappa இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம் சார்லஸ் மேசனோட குறிப்புகள். 20வது வினா, நாகரிகம் என்பது எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன். நாகரிகம் என்பது எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டதுன்னா லத்தீன். அடுத்த வினா, இந்திய தொழில்துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? புதுடெல்லி. இந்திய தொழில்துறையின் தலைமையகம் எங்கு அமைந்திருக்குன்னா புதுடெல்லி. இந்த இந்திய தொழில்துறை வந்து எந்த ஆண்டு நிறுவாங்கன்னா 1861 அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் நிறுவார். அடுத்த வினா, சிந்து சமவெளி நாகரிகத்தின் பழமையான நாகரிகம் வந்து ஹரப்பா நாகரிகம். அடுத்த வினா, சிந்து நாகரிகம் தோன்றியது சிந்து நதி. எகிப்து நாகரிகம் தோன்றியது நைல் நதி. இரண்டு முக்கியம். சிந்து நாகரிகம் சிந்து நதி, எகிப்து நாகரிகம் நைல் நதி. 25வது வினா, ஹரப்பா நாகரிகத்தின் காலப்பகுதி எதுனா வெண்கல காலம். ஹரப்பா நாகரிகத்தின் காலப்பகுதி வந்து வெண்கல காலம். அடுத்த வினா, மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் எதுனா செம்பு. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் வந்து செம்பு. அடுத்த வினா, வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் நடனமாடும் சிலை எங்கு கண்டெடுக்கப்பட்டது? மொஹஞ்சதாரோ. வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் நடனமாடும் சிலை எங்கிருந்து எடுத்தாங்கன்னா மொஹஞ்சதாரோ. அடுத்த வினா, பாகிஸ்தானில் உள்ள தமிழ் பெயர் உள்ள ஆறுகள்? காவிரி வாலா மற்றும் பொருணை. 29வது வினா, சிந்து சமவெளி மக்கள் எதன் பயனை அறிந்திருக்கவில்லை? இரும்பு மற்றும் குதிரை. அடுத்த வினா, உலகின் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம் எங்கு உள்ளதுன்னா மொஹஞ்சதாரோ. அடுத்த வினா, கார்பன் வயது கணிப்பில் பயன்படும் ஐசோடோப் எது? கார்பன் 14. இதை யார் கண்டுபிடிப்பார்னா WF Libby. அடுத்த வினா, கிசே பிரமிடு யாரால் கட்டப்பட்டது? குஃபு மன்னர். கிசே பிரமிடு குஃபு மன்னரால் கட்டப்பட்டது. அடுத்த வினா, கோவலன் கண்ணகி பிறந்த ஊர் எதுனா பூம்புகார். கோவலன் கண்ணகி பிறந்த ஊர் வந்து பூம்புகார். அடுத்த வினா, பூம்புகார் யாருடைய துறைமுகம்? சோழர்களுடைய துறைமுகம். பூம்புகார் வந்து சோழர்களுடைய துறைமுகம். சங்கம் வளர்த்த நகரம் எதுனா மதுரை. சங்கம் வளர்த்த நகரம் மதுரை. அடுத்தது, நகரங்களில் சிறந்தது காஞ்சி என கூறியவர் காளிதாசர். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என கூறியவர் காளிதாசர். அடுத்த வினா, கல்வியில் கரையில்லாத காஞ்சி என புகழ்ந்தவர் திருநாவுக்கரசர். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என புகழ்ந்தவர் திருநாவுக்கரசர். அடுத்த வினா, மதுரைக்கு அருகே அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற இடம் வந்து கீழடி. கீழடி தற்போது எந்த மாவட்டம்னா சிவகங்கை. அடுத்த வினா, தமிழகத்தில் முதன் முதலில் ஏராளமான பள்ளிகள் எங்கிருந்ததுன்னா காஞ்சி. அடுத்த வினா, காஞ்சிக்கு கூடுதல் படிப்பு படிக்க வந்த சீன பயணி யார்? Yuan Chwang. காஞ்சிக்கு கூடுதல் படிப்பு படிக்க வந்த சீன பயணி வந்து யுவான் சுவாங்.
இப்போ நம்ம ஆறாம் வகுப்பு வரலாறு உள்ள இந்த பாக்ஸில் உள்ள கொஸ்டின்லாம் பார்த்துடலாம். வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் காலவரிசை பதிவு. வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் காலவரிசை பதிவு. அடுத்த வினா, வரலாறு என்ற சொல் கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதில் பெறப்பட்டது. அதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விசாரிப்பதன் மூலம் கற்றல். அடுத்தது நாணயவியல்னா நாணயங்கள் பற்றிய படிப்பு. அடுத்தது கல்வெட்டியல்னா எழுத்து பொறுப்புகள் பற்றிய படிப்பு.
அடுத்தது பாருங்க, வலிமை மிக்க பேரரசர் அசோகர். பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழ்பெற்ற அரசர் அசோகர் ஆவார். இவரது ஆட்சியில்தான் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. கலிங்க போருக்கு பின் பல உயிர்கள் மடிவதைக் கண்டு வருந்தி போர் தொடுப்பதை கைவிட்டார். அதற்கு அவர் என்ன பண்ணார்னா, புத்த சமயத்தை தழுவி அமைதியையும் அறத்தையும் பரப்புவதற்காக தன் வாழ்வையை அர்ப்பணித்தார். அவர் என்ன பண்ணார்னா, பொதுமக்களுக்கு அவர் ஆற்றிய சேவை முன்மாதிரியாக விளங்கியது. வெற்றிக்கு பின் போரை தொடர்ந்த முதல் அரசர் யாருன்னா அசோகர் தான். வெற்றிக்கு பின் போரை தொடர்ந்த முதல் அரசர் யாருன்னா அசோகர். அடுத்தது, உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்காக தனியே மருத்துவமனை அமைச்சரும் அசோகர் தான். இன்று அவர் உருவாக்கிய சாலைகளை நாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். நம்ம தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள 24 ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரநாத் கற்றளியில் உள்ள முத்திரையிலிருந்து பெறப்பட்டது. இது ஒரு முக்கியமானதெல்லாம் பார்த்துங்க. இதிலிருந்து அசோகர் முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். ஆனால் இத்தகைய சிறப்புகளை கொண்ட அசோகர் குறித்த தகவல்கள் வரலாற்றின் பக்கங்களில் 19ஆம் நூற்றாண்டு வரை இடம்பெறவே இல்லை. அடுத்தது, வரலாற்று ஆய்வாளர்களான வில்லியம் ஜோன்ஸ் மற்றும் ஜேம்ஸ் பிரின்செப், அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் போன்றவர்கள் வரலாற்று ஆய்வுகள் மூலம் கண்டுபிடித்த வரலாற்று சான்றுகள் தான் மாமன்னர் அசோகரின் சிறப்புகளை வெளி உலகிற்கு கொண்டு வந்தன. அடுத்தது பாருங்க, சார்லஸ் ஆலன்கிறவர் ஒரு நூல் எழுதியிருப்பார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, the search for the India last emperor. அது வந்து அசோகர் பற்றிய அனைத்து குறிப்புகளும் அதில் இருக்கும். அடுத்தது குகையில் வாழ கற்றுக்கொண்ட குரோமக்னாஸ் மனிதன் பிரான்சில் உள்ள லாஸ்காஸ் என்னும் இடத்தில் குகையில் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ளன. இவர்களிடம் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் இருந்தது. மானுடவியல் அப்படின்னா ஆந்த்ரோபாலஜின்னு சொல்லுவாங்க. மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிப்பது மானுடவியல் ஆகும். மானுடவியல் என்னும் சொல் இரண்டு கிரேக்க வார்த்தையிலும் பெறப்பட்டது. ஆந்த்ரோபோஸ்னா மனிதன், லோகஸ்னா அதோட எண்ணங்கள் அல்லது காரணம் என்று பொருள். அடுத்தது, வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர் பயன்படுத்திய பொருள்களையும் பற்றி படிப்பது தொல்லியலாகும். அடுத்தது இது முக்கியமானது, மனிதர்களும் அவர்களது வாழிடங்களும். ஆஸ்ட்ரோலிபிதிகஸ் அவங்க வந்து கிழக்கு ஆப்பிரிக்கா, ஹோமோ ஹெபிலஸ் தென்னாப்பிரிக்கா, ஹோமோ எரக்டஸ் வந்து ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா, நியாண்டர்தல் யுரேஷியா மற்றும் ஆசியா. அடுத்தது குரோமக்னான்ஸ் பிரான்ஸு, பீகிங் மனிதன் சீனா, ஹோமோ சேப்பியன்ஸ் ஆப்பிரிக்கா, ஹைடல்பர்க் மனிதன் லண்டன். நல்லா பார்த்துங்க, இது முக்கியமானது. ஆஸ்ட்ரோலிபிதிகஸ் வந்து கிழக்கு ஆப்பிரிக்கா, ஹோமோ ஹெபிலஸ் தென்னாப்பிரிக்கா, ஹோமோ எரக்டஸ் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா, நியாண்டர்தல் யுரேஷியா மற்றும் ஆசியா, குரோமக்னான்ஸ் பிரான்ஸு. அடுத்தது பீகிங் மனிதன் சீனா, ஹோமோசேப்பியன்ஸ் ஆப்பிரிக்கா, ஹைடல்பர்க் மனிதன் லண்டன். நல்லா பார்த்துங்க, இது முக்கியமானது. அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் கிடைத்த தொல் பழங்கால பாறை ஓவியங்கள் கீழ்வளை விழுப்புரம், உசிலம்பட்டி வந்து மதுரை, குமுதபதி கோவை, மாவடைப்பு கோவை. அடுத்தது பொறிவரை அது வந்து கருக்கையூர் நீலகிரியில் இருக்குது. அடுத்தது சிந்து சமவெளியில் உள்ள அந்த காலக்கோடு பார்த்தலாம். மெசபடோமிய நாகரிகம் வந்து கிமு 3500லேருந்து 2000 வரைக்கும், சிந்துவெளி நாகரிகம் வந்து 3300லேருந்து 1900 வரைக்கும், எகிப்து நாகரிகம் வந்து 3100லேருந்து 1100 வரைக்கும், சீன நாகரிகம் வந்து 1700லேருந்து 1122 வரைக்கும். இது முக்கியமானது, நல்லா பார்த்துங்க. அடுத்தது நாகரிகம் என்ற சொல் பண்டைய லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் நகரம். நாகரிகம் என்ற சொல் வந்து பண்டைய லத்தீன் சொல்லான சிவிஸ்லேருந்து பெறப்பட்டது. அதோட பொருள் வந்து நகரம். அடுத்து பாருங்க, வெண்கல காலம் என்பது மக்கள் வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலம். அடுத்து பாருங்க, இந்திய தொல்லியல் துறை அதாவது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னா 1861ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. இதோட தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. அடுத்தது மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் வந்து செம்பு. இது வந்து ப்ரீவியஸ் இயர் பிசி கொஸ்டின். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் வந்து செம்பு. அடுத்த வினா, மொகஞ்சதாராவில் வெண்கலத்தான பெண் சிலை கிடைத்தது. அதுக்கு பேர் வந்து நடன மாது. அடுத்தது பாருங்க, செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராக்கிஹர்கில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது. அடுத்த வினா, முதல் எழுத்து வடிவம் வந்து சுமேரியர்கள் உருவாக்கப்பட்டது. முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, இந்த கேவிடி அப்படின்னா கொற்கை வஞ்சி, கேவிடி அப்படின்னா கொற்கை வஞ்சி தொண்டி. பாகிஸ்தானில் இன்றும் கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, உரை, கூடல்கர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் உள்ளன. ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரி, பொருன்ஸ் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள ஆறுகளான காவிரி, வாலா, பொருணை ஆகிய பெயர்கள் தமிழ் சொற்களை முழுமையாக பிரதிபலிக்கின்றன. அடுத்து பாருங்க, மெஹர்கர் வந்து சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி. இது வந்து முக்கியமான கொஸ்டின். மெஹர்கர்ங்கிறது சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி. மெஹர்கர் வந்து ஒரு புதிய கற்காலம். மெஹர்கர் வந்து ஒரு புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடமாகும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டில் உள்ள பல்திஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. அவ்வளோதான், இது வந்து முக்கியமானது, இது மட்டும்தான் இருக்குது. அடுத்தது சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை அறிந்திருக்கவில்லை. இது ஒரு முக்கியமானது. சிந்துவெளி மக்கள் வந்து இரும்பு மற்றும் குதிரையை அறிந்திருக்கவில்லை. அடுத்தது சிந்துவெளி மக்கள் வந்து ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். அதாவது கார்னிலின் என்று சொன்ன சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். அடுத்தது கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை. இது வந்து தொழில் ஆய்வர்களுக்கான தரப்படுத்தப்பட்ட முறை. கார்பனின் கதிரியக்க ஐசோடோப்பான கார்பன் 14 பயன்படுத்தி கண்டுபிடிச்சாங்க. இது வந்து WF லிபி என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1956. அடுத்து பாருங்க, உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமிய நாகரிகம். உலகோட மிக தொன்மையான நாகரிகம் வந்து மெசபடோமிய நாகரிகம். இது வந்து 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இது வந்து 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அடுத்த வினா, அந்த சிந்துவெளி நாகரிகத்தோட பரப்பளவு பார்க்கலாம். மேற்கில் பல்திஸ்தான் மக்ரான் கடற்கரை வரை, கிழக்கில் வந்து காகர் டு ஆக்ரா பள்ளத்தாக்கு வரை. இது வந்து வடமேற்கில் வரும். வடமேற்கில் வந்து ஆப்கானிஸ்தான், தெற்கில் வந்து மகாராஷ்டிரா வரை பரவி இருந்தது. இது கிசே பிரமிடு வந்து குஃபு மன்னரால் 2500 கட்டப்பட்டது. அடுத்தது ஊர் ஜிகிரட் அப்படிங்கிறது மெசபடோமியாவில் உள்ள ஊர் நமு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்டது. அடுத்தது அபுசிம்பல் கோயில் வந்து எகிப்து அரசன் இரண்டாம் ராமசஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயிலிடம் தான் அபுசிம்பல். அடுத்தது சேர நாடு எங்கெங்கே பரவி இருக்குன்னா கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரள மாநிலத்தின் பகுதிகள். அடுத்தது சோழ நாடு வந்து தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள். அடுத்தது பாண்டிய நாடு வந்து மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் உள்ள தென் மாவட்டங்கள். அடுத்தது தொண்டை நாடு வந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி. அடுத்த வினா, தூங்கா நகரம் எதுனா மதுரை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே நாலங்காடி, அல்லங்காடி என்ற இரண்டு வகை அங்காடிகள் இருந்தன. நாலங்காடி என்பது பகல் பொழுதிலான அங்காடியாகும். அல்லங்காடி என்பது இரவு நேரத்து அங்காடியாகும். அடுத்து பாருங்க, சோழ நாடு சோறுடைத்தது, பாண்டிய நாடு முத்துடைத்த நாடு, சேர நாடு வேலம் உடைத்தது, தொண்டை நாடு சான்றோர் உடைத்தது. அடுத்த வினா, புகார் வந்து ஒரு துறைமுக நகரம், மதுரை வணிக நகரம், காஞ்சி வந்து கல்வி நகரம். நல்லா முக்கியமானது. புகார் துறைமுக நகரம், மதுரை வணிக நகரம், காஞ்சி வந்து கல்வி நகரம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பில் முதல் பருவத்தில் உள்ள வரலாறுலேருந்து அனைத்து வினாக்களும் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.